Karuppasamy என் ஃபைலெல்லாம் ஒரு இடத்துல கிடக்கு, அது எங்கன்னு பார்க்கணும். ஈரோட்டு பகுதி வேலை கல்வி சம்பந்தமான ஃபைலெல்லாம் சும்மா கிடக்கு, அதுக்கு ஒரு வழி கிடைக்குமான்னு கேட்டு வந்தது யாரு? என்னடா படிச்சிருக்க?
எம்சிஏ படிச்சிருக்கேன்.
உன் சர்டிஃபிகேட் ஃபைல்லாம் எங்கே இருக்குது?
வீட்டில் தான் வச்சுருக்காங்க சாமி. வேலைக்கு தான் தேடிட்டு இருக்கேன்.
தேடிக்கிட்டு இருக்கீங்க. காலில் வந்துட்டு வாங்க.
மொபைல் ஃபோன் சைலண்ட் பண்ணுங்க.
இது என்னது?
பௌர்ணமிக்கு வரப்போ வீட்டு போட்டோம், கடை போட்டோம் வச்சுருக்கோம் சார்.
ஓஹோ, இது நான் சொன்னேன், நான் வந்திருந்தீங்களா? காலில் வந்துட்டு வரலாம். மடியத்தர 12:05. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நடத்துகிற தொழிலும் கொஞ்சம் விருத்தி இல்லை. குடியிருக்கிற மனைக்குள்ள மனக்குழப்பமும் நிம்மதி இல்லாத துன்பமும் நடக்கு. புரியுதா? இது வேற யாராலும் மாறுபாடு நடந்திருக்கான்னு கேட்டேன். நடந்திருப்பது உண்மைதான் என்று சொல்லுச்சு. அதை மாற்றி தெளிவு பண்ணி தாரேன். இவனுடைய எதிர்காலம் இந்த தமிழக அரசாங்கத்தின் வாயிலாக நடக்குமா? அரசாங்க வேலை எதிர்பார்க்கியா?
ஒருத்தர் கேட்டுட்டாங்க சாமி. ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு. வேலை வாங்கி கொடுத்த பிறகு பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது நடக்கும். முன்னால் பணம் கொடுத்தா ஏமாற்றமும் நடக்கும். என்ன செய்யலாம்?
நீங்கள் தான் அமைச்சு கொடுக்கணும் வேலை.
வேலையை வாங்கி தரேன். அதுக்கு இடையில வெளிநாட்டிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் உன் கல்விக்கு தகுந்தாற் போல ஒரு செய்தி ஆன்லைனில் வந்துடும். அங்கே போகவா இந்த வேலையை பார்க்கவான்னு ஒரு கேள்வி வரும். என்னையை வந்து பார், ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா.
இவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல்
இருக்கு. அது என்னன்னு இப்போ பார்த்துருந்தேன்.
2 மாதமாக சார். வீட்டில் வீடு கட்டிட்டு இருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் பணம்.
பொறுமையாயிருமா? இவனுடைய மன அளவு கொஞ்சம் உற்சாகத்திலிருந்து விடுதலை ஆகிருக்கு. இரவில் தூக்கங்கள் குறைவு, உடல் சோர்வுகள் இருக்குது. மாற்றி தாரேன். இந்த கனியை சாப்பிட்டுக்கா, ஜெயிச்சிருவேன். உங்களுடைய வீடு வளர்வதற்கு தடையில்லாமல் ஆக்கி தந்தால் போதுமில்ல. வேலையும் வாங்கி தரேன், வீட்டையும் வருத்தி ஆக்கி தரேன். சொல்வாக்கா. வேற என்னடா வேணும்?
அந்த பொண்ணு பார்த்துக்கணுங்க சாமி. பொண்ணுக்கு சொல்லியிருக்கோம். அதான் மாங்கல்ய பத்திரம் சாமி.
இவன் விரும்புதானா?
அந்த பொண்ணு இருக்குது.
ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு ரச்சி பொருத்தம் இல்லை.
அந்த பொருத்தத்தை தூர விடு, அந்த பொருத்தத்தை தூர விடு, கல்யாணத்தை முடிச்சு வை, ஜெயிச்சிருவான்.
நீங்கள் தான் சாமி, நீங்கள் தான்.
நல்லா இருங்க. ஜாதகத்தில் ராசி சரியில்லாத பொழுது லட்ச பொருத்தம் மாறும், சரியாயிரும். அது ஒரு விபரீத ராஜயோகம் நடக்கும். போ, நல்லா இருங்க, புண்ணியமாக இருங்க மக்களே. இந்த ஓடியா karuppasamy துணை மகா சாஸ்திரே ரவ. கல்யாணம் முடிச்ச முதல் தரிசனம் அங்கே வந்துடுங்க. karuppasamy ஆமாம், அப்படியா? அப்படியா? மீளா நகையால், நகைகள் அடமானம் வச்சு மீளாமல் யார் இருக்கா ஈரோட்டில்? இடம் சம்பந்தமான விஷயத்தில் சட்டப்படி இடைஞ்சல் இருக்குன்னு சொல்லி உத்தரவில் இருக்குது. அந்த இடைஞ்சலை நீக்கித்தாரேன். இப்போ இருக்கக்கூடிய கடன்கள்லாம் தலைக்கு மிஞ்சிய கடன்கள், மீள முடியாத நிலை. அவைகளை காப்பாற்றுறதுக்கு வழிவகுக்கணும்னு அந்த இடத்த விற்றா தான் முடியும்.
ஆமாம்,
அதனால் இடத்த முதல்ல விற்றுட்டு இந்த கடத்தை அடைச்சி தாரேன்.
இடம் கையெழுத்து இல்லாமல் இருக்குதுங்க, காசு வச்சு.
அதுக்கு 3 பேர்கள் சாட்சியாக வருவான், 2 பேர்கள் எதிரியாக இருப்பான்.
ஆ,
அந்த 2 பேருடைய மனசையும் உங்களுக்கு பக்குவப்படுத்தி வெற்றியாக்கி தாரேன். கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? இப்பவும் ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுவும் நமக்கு கடனாக தான் வந்து சேரும். புரியுதா? அதனால் இடத்த விற்கிறது வரை உங்களை பொறுக்க வைக்கணும். பொறுமையாக இருந்து என்னை பார்த்துட்டு போங்க, ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு.
அப்பாவுக்கும் தம்பிக்கும் உடம்பு சரியில்லை.
அடுத்து பேசுவோம், இருங்க பேசுவோம். வெற்றி. karuppasamy ஆமாம், கோயாமுத்தூர், கோயாமுத்தூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன உபாதை அடைந்த மகன் 12 ஆண்டுகளுக்கு முன்னலே, 12 ஆண்டுகளுக்கு முன்னால வீடு இடம் சொந்தமான மனவேதனைகள் வந்ததுண்டு. என்னம்மா? அதற்கு பின்பு முன்னேறுவதற்காக ஒரு பெரிய வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கி இடைப்பட்ட காலம் வரை சுடர்விட்ட ஒளி போல வாழ்ந்தாச்சு. ஆனால் இப்போ 2.5 வருஷ காலம் கடினமான மனவேதனையும் தொழில் நடத்த முடியாத துயரமும் கடன்களும் பட்டு வேதனைப்பட்டிருக்கிய. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். குட்டி என்ன பேரு? அப்படியா? கேட்டு பார்ப்போம். ஒரு பிள்ளையை பற்றி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்க வேண்டியிருக்க. என்னப்பா?
அது கொஞ்சம் பிடிவாதமாக இருக்காப்ல பையன்.
யாரு? பிடிவாதமாக இருந்தால் நமக்கு என்ன, வேற யாரையும் கூட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறீங்களா?
வேறு பிள்ளைய விரும்பியிருக்காரு தான் நான்.
அதை முடிப்போமா வேண்டாமா? கால் வந்துட்டு வாங்க. இவ்வளவுதானா?
ஓ, கேட்டு பார்ப்போம், என்னென்னு கேட்போம். நாளை காலையில் என்னை பார்த்து போங்க, ஜெயிச்சு தரேன். என்ன வெற்றியாகி தரேன்.
கடையில் டோக்கன்.
karuppasamy தீரா நோய் யாருக்குன்னு கேட்போம். எப்பா நம்ம குடும்பத்து யாருக்கு தீரா நோய் யாருக்குப்பா? கோயம்புத்தூரில் யார் இது? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரெண்டு முட்டுகள்லையும் சுரக்கக்கூடிய அந்த அமிலங்கள் ரெண்டும் சுரக்காமல் விட்டுருச்சு ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தேன், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல பெண்டு வந்து ஒன் சைடு ஏங்காத வேதனையில் இருக்குது. ஆனால் இவைகள் குணமாகி எந்திரிச்சிரும், பாதிப்பு வராங்கன்னு மேலேருந்து உத்தரவு இருக்குது. எந்திக்க வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். இது போக ஒரு வீடு இடம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஒருத்தருக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள் நடந்து கொண்டே இருக்குது, இன்னும் முடிவே கிடைக்கிறையா இல்லையா? அதனால் அதை நம்ம விட்டு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டா என்ன?
வேண்டாம். அது பூர்வீக சொத்து எனக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி கேஸ் போட போகிறேன்.
அதான் உங்கள் பங்குக்கு ரூபாயை வாங்கிடுவோமா? அந்த இடம் தான் வேணுமா?
இடம் தான் வேணும்.
இடம் தான் வேணும்.
வாசல் அடைச்சிட்டாங்க.
இதே வார்த்தையில் தான் அவனும் பேசிக்கிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் வர அது போகுது. புரியுதா? கால் வந்துட்டு வரலாம். மாத்திரா சரி மாத்திரம். இந்தா ஒரே ஒரு பஞ்சாயத்தில் தீர்மானமாகி வழி திறக்கப்படும். அந்த இடத்துல உன்னுடைய உரிமை நிலைநாட்டப்படும். வெற்றியாக்கி தரேன், மனைவியும் காப்பாற்றி தரேன். இருந்து என்னை பார்த்து போகணும். karuppasamy, ஆமாம், கோயாமுத்தூர் பகுதி நான் வேலைக்கு போகிற இடம் சரியா, மீண்டும் அங்கே போகலாமா வேண்டாமான்னு குழப்பத்தோட கேட்க வந்தவன். கால் வந்துட்டு வா. என்ன சாமி, வெளிநாட்டில் யார் இருக்கா? ஓஹோ, நெஞ்சு வலிக்க படபடக்க. கால் வந்துட்டு வாப்பான்னு ஒரு தரம். பகவானே, எல்லாம் உன்னருள் என்று உணர்ந்தேனப்பா. என்ன விஷயம் அவனுக்கு? உன்னோடு பணி செய்யக்கூடியவர்கள் உன்னை பற்றி தவறான வார்த்தைகளை பேசி உன்னை அங்கே உழைக்க விடாமல் கெட்ட பேரை உருவாக்கி வச்சிருக்கிறாங்கடா. புரியுதா? இதில் உனக்கு மேலாக செயல்படக்கூடியவங்க ஒரு காலத்தில் உன்னை கரெக்டாக கையில் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ உன்னை வெளியே தூக்கி எறியதுக்கு அஞ்ச மாட்டாங்க. அப்படி ஒரு பிரச்சனை நடக்கு. அது மட்டும் இல்லாமல் அமௌண்ட்டு சம்மந்தமான விஷயத்தில் உனக்கு மன வருத்தமும் குழப்பமும் இருக்காங்க. முருகையா, அதை எப்படிடா நீ செட்டில் பண்ண முடியும்? முடியுமா? கால் வந்துட்டு வா.
எல்லாம் வல்ல இறைவா திருவருளே போற்றி. வேற என்ன வேணும்? முதல்ல இந்த விஷயத்தையும் தீர்த்து தரேன். ஆவணிக்குள்ள குடும்பத்தை உனக்கு ஒன்று சேர்த்து தரேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா முடிச்சு தரலாமா? இந்தா இருந்து என்னை பார்த்துட்டு போடா, வெற்றியாக்கி தரேன். இந்தா நல்லா இருக்கு. karuppasamy. ஆமாம் அப்படியா? கோயமுத்தூர் பொம்பளை பிள்ளையினுடைய படிப்புக்கு தகுந்த வேலை வேணும்னு கேட்டது யாரு? பெண்மகளுடைய படிப்புக்கு தகுந்தார் போல் பணி வேண்டும் என்று கேட்டது யார்? பிள்ளை மனதையும் தன்னையும் பறிகொடுத்து மயங்கி விட்டது. வார்த்தையை புரிஞ்சு பேசணும். மனதையும் தன்னையும் பறிகொடுத்து மயங்கி விட்டது. அந்த பக்கத்திலிருந்து பிரித்து எடுக்கணும்னா கொஞ்சம் பாடுபட்டு தான் கொண்டு வரணும். அதனால் அதை இஷ்டப்படி வாழ்ந்துக்கிட்டுமே ஏன் தடுக்கணும்?
பொண்ணு இருக்கு, எல்லாம் குடும்பத்துக்கு பிரச்சனை.
அது ஒரு மன உபாதையாக ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. கால் வந்துட்டாங்க, மாற்றிடுவோம். என்னடா சிலக்கு சமயம் எந்தடா? கருப்பசாமிக்கு கொஞ்சம் உட்காருங்க, என்னையே நினச்சிக்காங்க கொஞ்ச நேரம். ஐயா இந்தாப்பா மாற்றி தாரேன், வெற்றி உண்டு. மதியத்தில் என்னை பார்த்துட்டு போங்க. karuppasamy. ஆமாம் அப்படியா? கேட்டு பார்ப்போம். கோயமுத்தூர் சொத்து சம்பந்தமான கேள்வி கேட்க வந்தது. என்னப்பா சொத்து வந்து சேரலையா? கால் வந்துட்டு வரலாம். அந்த சொத்துக்கு 3 பேரும் பங்கீடுக்காரர்களாக இருக்கிறாங்க. அதில் ஒருத்த மட்டும் வில்லங்கமான வார்த்தைகளை பேசி சட்டப்படி வந்தால் பார்த்துக்கிடுவோம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்காங்கங்க. ஆனால் சமாதானமாக ஏன் பங்கை பிரித்து போட்டு நீங்கள் எப்படியும் எடுத்துக்காங்கன்னு ஒரு கேள்வியை நீ உள்ளே போட்ட, உண்மையா? அதில் ஒருத்தன் ஒத்துக்கிட்டா இன்னொருத்தன் பார்ப்போம்னு சொல்லி அமுக்கி வச்சுருக்கான். உன் சொத்தை உனக்கு வாங்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டுவான். யார் வாரா கேட்டு பார்ப்போம். கருப்பசாமிக்கு புண்ணியம் பெறுக, எல்லோரும் புண்ணியம் பெறுக, எல்லோரும் புண்ணியம் பெறுக. ஊடால ஒரு பொம்பளை வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறாடா. அவள் வாயை அடக்கிட்டோம்னா பே உள்ள தானாயிரம் மாட்டா. கண்ண முடுறா கவுண்டே பார்ப்போம். நல் இந்தா கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரிசா
ஆந்திரா.
நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். பிள்ளை எங்க இருக்கு? நல்லா இருக்கானா?
நல்ல
உங்க சொல்ல கேட்டு மனநிறைவாக அவனை வாழ வைக்கணும், தொழிலை சிறப்பாக்கி தரணும். இப்போதைக்கு கடன்கள் மன உபாதைகள்லாம் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு, அப்படித்தானே? ஆனால் அவன் மட்டும் உங்க சொல்ல கேட்க மாட்டுக்கானே அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவனை திருத்தணும், உயர்வாக வாழ வைக்கணும். வேற உனக்கு என்ன வேணும்?
ரெண்டு பாப்பாங்களும் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு வாசல் கூட எதுவும் இல்லை.
ஒரு பாப்பாவுக்கு வீடு வாசல் நான் தந்துடுவேன். இன்னொரு பாப்பாவுக்கு 3 வருஷம் கழித்து வீடு கிடைக்கும். பொறுமையாக இருந்துக்கணும். அந்த ஒரு பாப்பாவுக்கு தரக்கூடிய வீடு 6 மாதத்துக்குள்ளே கிடச்சிரும். வெற்றியாக்கி தந்துடுவேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நகை நட்டு எல்லாத்தையும் இழந்து வேதனைப்பட்டு வந்திருக்கீங்க. உங்களை காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கலாம். வேற என்ன வேணும்?
பையன் பேசிக்கிறாங்க. இருந்து 5 வயசுலேருந்தே பேசிக்கிறான்.
5 வயசுலேருந்து
அவன் நான் தான் முதல்ல. நான் என் பேர், நான் யாருக்கும் அடங்க மாட்டேன். நான் தான் பெரிய ஆளுன்னு.
கண்ணை முடிக்காமா முந்தைய பிடிச்சிக்கா. கிரியா சக்தியே ஐயா, இந்த வீடு வாசல் செல்வத்துக்கு இந்தா ஒரு பாப்பாவுக்கு வீடு வாசல் செல்வம் கொடுத்துட்டேன்.
ரெண்டு பேரும் ஏமாத்தாங்க.
இந்தாப்பா ஒரு மகனை மனம் திருத்தி உன்னோட சிறப்பாக வாழ வச்சு தரேன். இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து உங்களை விடுதலையாக்கணும். காசு பணம் கொடுத்துருக்கேன், அள்ளி சேர்த்துக்காங்க, நல்லா இருங்க. பக்கத்தில் வாடா, நல்லா இரு செல்ல மகனே, புண்ணியப்பட்டு இருப்பாய். வாழ்க. மனம் கலங்காமல் இருங்க. சாப்பாடை முடிச்சுட்டு போங்க. போக்குவரத்துக்கு ரூபா இருக்கா கையில்? ஆ, இல்லைன்னா அப்பாட்ட வாங்கிட்டு போங்க. என்ன? ஆ சரி, நல்லா இருக்கு. அரசன் பெண்ணடியா. அரசன் பெண்ணடினா கணவன் மனைவின்னு அர்த்தம். ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? வாங்க, கால் வந்துட்டாங்க. வீட்டு பக்கத்தில் கடை இருக்கும்.
ஆமாம், கடை இருக்கு.
என்ன கடை அது?
இது பத்திரம் ஆஃபீஸு. ஆமாம்,
பத்திரம் ஆஃபீஸ். நிறைய மக்கள் கூடிக்கிட்டே அலையுதாங்களே. அதாங்க. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
இது கடன் பிரச்சனை. கொஞ்சம் இன்னொரு
கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க, உங்களை கொஞ்சம் பார்க்கட்டும் நான். ஓ, ஒரு சத்தம் கேக்கு. அப்படியா? கேட்டு பார்ப்போம். இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க.
உட்காருங்க உட்காருங்க. சாமியாக கூப்பிட்டா தான் குணம் கிடைக்கும். பொறுமை வேண்டும், பெருமையும் வேண்டும், பொறுமையும் வேண்டும். உன்னுடைய வீட்டுக்குள்ளே நான் போய் பார்த்தேன்ப்பா. அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்பொழுது சரியாக இரவு 1 மணியும் மதியம் 1 மணியும் மட்டும் ஒரு சத்தம் எக்ஸ்டர்னலாக ஒரு கேக்கு, ஒரு சத்தம்.
ஆமாம், ராத்திரி karuppasamy கோயிலில் பிரவேசம் விபூதியை போட்டுட்டு படுத்தா ஏதோ மேலேருந்து இறங்கி போன மாதிரியும் நம்ம பாப்பனப்போம் கதவை திறந்து போகணும்.
ஆமாம், ஒரு சத்தம் கேக்கு. அந்த சத்தம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, வேகமாக காற்றடிச்சா என்ன உராய்வு விசை, அப்படி ஒரு காற்று சத்தம் கேக்குள்ள. இது என்னத்துக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு ஆவியினுடைய நடமாட்டம். அதிலிருந்து மேலே இடுப்புல இருந்து முதுகு கழுத்து வர்ற ஒரு அழுத்தம் அப்படியே இருக்கும் உன் உடம்புல.
எனக்கும் ஃபுல்லாக இடுப்பு
பின்ன அதுக்கு பிறகு நடக்க முடியாத குறை, உடம்பை யாரோ வந்து நமக்கு உள்ளே இருந்து இறுக்கி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் இருக்குது. இது இயற்கையாக வந்துருச்சா அல்லது செயற்கையால் வந்ததா, அப்படி இல்லைன்னா யாரும் ஏவி விட்டுட்டாங்களாங்கிற ஒரு குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் ஊசலாடிக்கிட்டே இருக்கான். உண்மையா? கால் வந்துட்டாங்க.
மூட்டை ஆப்ரேஷன்.
3 ஆண்டு காலங்களாக அளவுக்கு மீறிய கடன்களும் உபாதைகளும் இருக்கு.
ஆமாம், அது நோயினால் வாங்கின கடன்.
இவைகளெல்லாம் தீர்க்கத்துக்கு வழிவகுத்து தரணும், செம்மையாக்கி தரேன்.
ஆமாம், இப்போ
அதே மாதிரி உடல்நிலைகளையும் சரி பண்ணி தெளிவாக்கி தந்துடுறேன்.
சரி
இதில் இருக்கக்கூடிய தீவினைகளை மாற்றி தந்தா போதுங்களா? இன்று ஒரு நாள் இங்கே தங்கிக் கொள்வீர்களா?
சரி
நாளை காலை என்னை வந்து பர்சனலாக பார்த்து போங்க. ஜெயிச்சு வெற்றியாக்கி தரேன், குணமாக்கி தரேன். இன்னும் 3 முறை என்னை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
போகிறேன்.
காப்பாற்றி தரேன். என்னங்க karuppasamy? ஆமாம், கன்னியாகுமரியா? கால் வந்துட்டு ஏய் நிறைய வச்சுருக்கானே, என்ன வச்சுருக்கேன்? 1 2 3 4 5 5 பக்கத்தில் பத்திரம் இருக்குது. கேட்டு பார்ப்போம். என்னப்பா உன் வீட்டு பத்திரங்கள்லாம் எங்கடா இருக்குது?
கோர்ட்டில்
நீதிமன்றத்தில் இருக்குது. 5 பக்கத்தில் எழுதியிருக்காங்களே சர்க்குலேஷன், அதெல்லாம் இன்னும் சரியாகி உனக்கு வந்து சேரலையா? வெற்றியாகி ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. முடிச்சிடலாமா? முடிச்சிடும். அதை ஜெயிச்சு தாரேன். என்ன வீட்டில் பொம்பளைச்சி எங்கே இருக்கா?
ஆ, வீட்டில் வீட்டில் இருக்கு.
பொம்பளை எங்க? அவளுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லை. ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
இல்லை, கல்யாணத்துக்கு வந்து 40 நாள் பூஜையில் வைக்கணும்.
அப்படியா? அடுத்த தொடர்பை உருவாக்கி தெளிவு பண்ணித்தரேன். மரியாதை குறையாமல் வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கு. வெற்றி உண்டு மகனே.
வேலை கிடைக்குமா?
அடுத்து பேசுவோம், ஒவ்வொரு விஷயமா பேசுவோம். karuppasamy, ஆமாம், சிவகங்கை எல்லை, சிவகங்கை 12 அடி. எத்தனை அடி குதிரை கட்ட போறீங்கப்பா?
சின்னதாக கட்டிட்டோம்.
ஆனால் சுமார் நடுத்தரமாக 12 அடி கூட தான் வரும். கட்டிக்கலாம். யாருடைய குறைபாடும் இல்லாமல் கட்டித்தாரேன். அதில் சாமியை கொண்டு வந்து உட்கார வச்சு தெளிவு பண்ணி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்?
பொருளாதாரம் வேணும், பணம் வேணும். அதுக்கு
பணம் தானே வேணும், நான் தந்துடுறேன். ஏன் கவலைப்படுற?
ஒரு
கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிய.
மகளை கொஞ்சம் கல்யாணம் பண்ணணும்.
இந்தா கல்யாணத்துக்கும் சேர்த்து பணம் தந்திருக்கேன். வெற்றி ஆயிக்கா. இன்னும் 2 முறை என்னை பார்க்கவா, ஜெயிக்கிறேன். நல்லா இருக்கும். திருச்சி எல்லை, திருச்சி. மகனே, முதல்ல உங்கள் அம்மாவை பற்றி தான் எனக்கு கேட்கணும்னு பேசணும்னு ஒரு ஆசை. அம்மா எங்கே இருக்கா?
வீட்டில் திருச்சியில் ஆலுக்காஸில் வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்கு. அம்மாவுடைய ஆரோக்கியமும் மனசும் நிம்மதி அடையலை.
ரொம்ப இதுவாக இருக்காங்க, கால் வீங்கிக்கிட்டே இருக்கு.
புரியுதா? அடுத்து அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். ரத்தம் சொந்தமான குறைவு தான் இருக்குது, செய்வன விவன கோளாறு கிடையாது. புரியுதா? உன் பேர் என்னடா?
அப்பு
அதே போல் உன்னுடைய ஓனருடைய இங்கே உள்ள வேலைக்கு இன்னும் 2 அலுவலகங்களுக்கு தேவைப்படுது திருச்சிக்குள்ள.
அவர் ஒரு குழப்பமான மனநிலையிலே இருக்கார்.
அந்த குழப்பமான மனநிலைகள் மாறப்போகுது. அந்த தொழில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது.
சரி
இங்கே இருக்கக்கூடிய எல்லா இன்சார்ஜும் நீ தான் பார்ப்ப.
சரி.
இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ள ஒன்று ஒரு தரம் அங்கே புறப்பட்டு வர சொல்ல போகிறாரு. போயிட்டு வந்துரு, மீண்டும் தொடருவோம்.
அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் வந்து இப்போ இது பண்ணுறாங்க.
அவரை சரியாக்கி தரேன். அம்மாவை பற்றி பேசின சாமி அப்பாவை பற்றி பேசலையே. கால் வந்துட்டோம், சரியாயிரும். ஒரு ஆப்ரேஷன் பண்ண சொல்லணுமா? அப்படியா? இடது பக்கமா வலது பக்கமா? வலப்புறமா? ஆ சரி. ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்குன்னு மேலேருந்து உத்தரவு இருக்குடா.
3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்பாவுக்கு 3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இனி தொட்டா உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க.
இன்னும் ஒரே ஒரு மைனர் ஆப்ரேஷன், ஓப்பன் சர்ஜரி இல்லாமல் நீடில் ஆப்ரேஷன், அதில் அவர் சரியாயிருவார்.
சரி
காப்பாற்றி தரேன், கவலைப்படாத, வெற்றி ஆக்கிடுவோம்.
சரி. ஒய்ஃபு வந்து பிரச்சனை பண்ணிட்டு அவங்க அப்பா ரொம்ப
அவளை மட்டும் இப்போதைக்கு எனக்கு கேட்காத, 3 மாதம் கழிச்சுக்காரு.
சரி.
ஏன் அப்படி சொன்னோம்னா வருத்தப்படுவியாடா? நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்கடா. அவங்க மனசை கொஞ்சம் மாற்றி உனக்கு அடக்கி கொடுக்குறேன், தெளிவாக்கி தரேன். பாண்டிச்சேரியில் யாருடா இருக்கா?
பாண்டிச்சேரியில் எங்கள் பெரியம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, அம்மாவோட அக்கா.
அப்படியா?
ஆ.
அவங்க உதவியால் உனக்கு ஒரு பெரிய நன்மை நடக்கும். நல்லா இருக்கும்.
ம்.